அளவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தியை விரும்புகின்றோம் சில வாரங்களுக்கு முன்பு நான் தனிப்பட்ட முறையில் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியுறவுத்துறை அமைச்சகத்திட்ட ஆர்டிஐ மூலமாக சில விஷயங்களை குறிப்பாக உங்களுக்கு தெரியும் கச்சத்தீவை பற்றி தொடர்ச்சியாக தமிழகத்தில் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் அது ஒரு பெரிய மர்மம் எப்படி கச்சத்தீவு கொடுக்கப்பட்டது யாரால் கொடுக்கப்பட்டது எந்த சூழ்நிலையில் கொடுக்கப்பட்டது என்று அதெல்லாம் பாத்தீங்கன்னா கிளாசிஃபைட் டாக்குமெண்டாக பல காலமாக பொது அந்த எந்த ஒரு டாக்குமெண்டேஷன் இல்லைங்க அதே நேரத்தில் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதுனால நம்முடைய மீனவ சொந்தங்கள் வார வாரம் கைதாகிறதும் அவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு அது ஒரு பிரச்சனை ஆகிறதும் அதன் பிறகு உடனடியாக அரசியல் கட்சிகள் அந்த எரியற தீல மறுபடி எண்ணெய் ஊத்துறதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது இந்த நேரத்தில் எம்ஏ ஒரு இந்திய குடிமகனாக இந்த கச்சத்தீவு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இந்தியாவுடைய பிரதம மந்திரியாக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்களும் இலங்கையில அவருடைய கவுண்டர் பேட்டாக இருந்த சென்னநாயக்க அவர்களும் ஒரு சீக்ரெட் டீல் அப்பவே போட்டுட்டாங்க கச்சத்தீவை தாரை வார்க்க வேண்டும் என்று ஒரு சீக்ரெட் டீல் அப்பவே போட்டுட்டாங்க அப்படின்னு பாராளுமன்றத்தில் இதை பத்தி அதிகமாக பேசப்பட்டது அதனால் அது சம்பந்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சகம் சம்பந்தமாக கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது அது சம்பந்தமான டாக்குமெண்ட் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொத்த டாக்குமெண்ட்டையும் கேட்கும் பொழுது மினிஸ்ட்ரி ஆஃப் எம்ஏ எக்ஸ்டர்னல் அபேர்ஸ்ல இருந்து இந்த டாக்குமெண்ட் நமக்கு கொடுக்கப்பட்டது குறிப்பாக இரண்டு முக்கியமான இதுவரை பொதுவெளி இல்லாத அந்த இரண்டு டாக்குமெண்ட்ட கொடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் மீட்டிங் ஆஃப் தி இன்ஃபார்மல் கன்சல்டேட்டர் கமிட்டி அதன் பிறகு ஃபாரின் செக்ரட்டரியும் நம்முடைய முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் கச்சத்தீவை பற்றி என்ன பேசினாங்க இந்த இரண்டு விஷயங்களும் கூட டாக்குமெண்டாக கொடுத்தாங்க இதை எந்த ஒரு இந்திய குடிமகன் படித்தாலும் கூட ரத்தம் கொதிக்கும் அந்த அளவுக்கு கச்சத்தீவை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சி அப்ப பல சதிவேலைகளை செய்து கட்சத்தீவை தாரை வார்த்துக்கின்றார் குறிப்பாக இந்த ஆரம்ப மீட்டிங் இன்ஃபார்மல் ஸ்டேட்டட் டாக்குமெண்டே எதற்காக கச்சத்தீவு என்ன பிரச்சனையில் இருக்கு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இருக்கக்கூடிய கச்சத்தீவின் மீது இருக்கக்கூடிய பார்வை என்ன நமக்கு தெரியும் கச்சத்தீவு நம்முடைய இந்திய கடற்பகுதியில் இருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி அப்பவே வந்து ஒரே ஒரு சர்ச்சு மட்டும்தான் கட்சத்தீவுல இருக்கும் இரண்டு நாடுகளுக்கும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தீவாக குறிப்பாக பொறுத்தவரை கட்சத்தீவு என்பது நமக்கு ரொம்ப முக்கியம் காரணம் ஒரு நாட்டினுடைய எல்லை பரப்பை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஒரு தீவு அந்த தீவை கொடுத்துட்டீங்கன்னா நம்முடைய எல்லை பரப்பை நாமளே சுருக்கி கொள்கின்றோம் அதுவும் குறிப்பாக தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இந்த கமிட்டி நோட்ஸ் எல்லாம் படிச்சீங்கன்னா ராமநாதபுரத்தினுடைய ராஜா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஜமீன்தாரி ரைட்ஸ் அவருக்கு வரும் பொழுது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை எந்த பிரச்சனையும் இல்லாம கச்சத்தீவு பகுதியில் முத்தல எடுத்திருக்கோம் யாருக்கு நாம வந்து வரி கொடுக்கல அது இலங்கையில் இருக்கக்கூடிய டச் அப் இருந்தார் யாருகிட்டையும் வந்து ஒரு டிஸ்பியூட் கூட கிடையாது ராமநாதபுரத்தினுடைய ராஜா அன்இன்டர்பிரிட்டடாக எயிட்டீன் செவன்டி ஃபைவ் டூ நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் அந்த கச்சத்தீவனுடைய ரைட்ஸ் வந்து நமக்கு இருக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு இலங்கை அப்ஜெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க குறிப்பாக இலங்கையினுடைய விமானப்படை கச்சத்தீவுல வந்து துப்பாக்கி சூடும் பயிற்சியை நடத்த வேண்டும் என்று கேட்கின்றார்கள் அப்ப நடத்தணும் இந்தியா போகும் பொழுது இலங்கை அப்ஜெக்ட் பண்றாங்க அப்பெல்லாம் ஆரம்பத்துல இந்தியாவுடைய ஸ்டாண்ட பார்க்கும் பொழுது கச்சத்தீவு நம்முடையதுன்னு இருக்கு அதன் பிறகு பண்டித் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியாவினுடைய முதல் பிரதமரா இருக்கிறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல அவர்கள் ஒரு ஃபைல் நோட்டிங்ல எழுதுறாங்க அந்த காமன்வெல்த் செக்ரட்டரி குண்டேவியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதர் இருக்கிறாங்க அவங்க இந்த பாராளுமன்றத்தில் இதை பத்தி கேள்வி எல்லாம் வரும் பொழுது அதை பத்தி எழுதும் பொழுது நேரு அவர்கள் பிரதம மந்திரியாக ஃபைல் நோட்டிங்ல போட்ட நோட்டிங் எங்கிட்ட இருக்குதுங்க என்ன எழுதுறாங்கன்னா ஐ அட்டாச் நோ importance at all to this little island. இந்த குட்டி தீவுக்கு நான் எந்த விதமான மரியாதையும் கொடுக்க போவது கிடையாது ஐ ஹாவ் நோ ஹெசிடேஷன் அண்ட் கிவிங் அப் ஆர் கிளைம் டு இட் எந்தவித பிரச்சனையும் இல்லாம அந்த தீவை இன்னொருவருக்கு கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் எனக்கு இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் தீர்க்கப்படாமல் இருப்பதை எனக்கு பிடிக்காது அதனால் இது இலங்கை பக்கத்தில் இருக்கு சிலோன்ல இருக்கு அதனால் இந்த மேட்டர் நான் இலங்கை கிட்ட ரைஸ் பண்ண போறது கிடையாது பத்து அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இந்த பகுதி பாத்தீங்கன்னா பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் காமன்வெல்த் செக்ரட்டரி குண்டேவி அவர்கள் அவர்களுடைய எழுதப்பட்ட பாராளுமன்ற குறிப்புக்கு அவருடைய ஃபைல் நோட்டிங் இங்க இருக்குது அதன் பிறகு தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா முக்கியமான மனிதர்கள் எல்லாமே அரசு உள்ள உதாரணத்துக்கு கிருஷ்ணா ராவ் ஜாயின் செக்ரட்டரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சொல்றாங்க நம்ம நல்ல லீகல் கேஸ் இருக்கு நம்மளுது தான் அந்த பிரச்சனை இப்பவே தீர்க்கணும் எவிடென்சரி வேல்யூ ஆஃப் கம்பீட்டிங் கிளைம்ஸ் பார்க்கும் பொழுது சிலோன் வந்து கேட்கிறாங்க ஆனா அதே நேரத்துல நம்ம நல்ல லீகல் கேஸ் இருக்கு அதனால் முழுமையாக இந்த கச்சத்தீவு நம்ம கிட்ட இருக்கணும்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க நாங்க கிருஷ்ணா ராவ் ஜாயிண்ட் செக்ரட்டரி மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இவர் எப்ப சொல்றாரு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அதன் பிறகு நம்முடைய அட்டார்னி ஜெனரல் சிட்டில் வார்ட் ரொம்ப முக்கியமான ஒரு லீகல் மைண்ட் அவர் சொல்றாங்க முழுமையாக இந்த ஐலண்ட் நம்முடையது தீவு நம்முடையது அதன் இருக்கக்கூடிய சாவெஜினட்டி அதாவது ஒரு நாட்டினுடைய அதிகாரம் அதுவும் இந்தியாவுக்கு தான் சொந்தம் அதை கொடுக்க வேண்டாம் பத்தொம்போது அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் அட்டானி ஜெனரல் நோட் போட்டிருக்காங்க ஸோ இந்த இரண்டு நோட்டையும் ஓவர்ரூல் பண்ணி தான் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இந்த டைனி பீஸ் ஆஃப் ஐலேண்டின் மீது எனக்கு எந்த மரியாதையும் இல்லை என்று நேரு அவர்கள் சொல்றாங்க அதன் பிறகு குண்டேவி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று பத்து அஞ்சு மறுபடியும் ஒரு நோட்டு போடுறாங்க அதையெல்லாம் படிக்கும் பொழுது நமக்கு தெரியும் இலங்கையில வந்து பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் சரியா இல்ல அதனால நாங்க பேச போறது தள்ளிக்கிட்டே போறாங்க எந்த காரணத்திற்கும் கூட அப்ப நேரு அவர்களுடைய அரசோ காங்கிரஸ் அரசோ கட்சத்தீவு உறுதியாக அந்த பிரச்சனை அதாவது நாற்பத்தி எட்டுல பிரச்சனை அப்பவே தீர்க்கணும் நாற்பத்தி வரை பிரச்சனை இல்லைங்க ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இலங்கை கச்சத்தீவை என்னுடையது என்று கிளைம் பண்றதுக்கு அனுமதிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக இலங்கை வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய ராயல் நேவி ஏர்ஃபோர்ஸ் அவங்க எல்லாம் வந்து துப்பாக்கி சூடும் களமாக கச்சத்தீவை பயன்படுத்த பார்க்கிறாங்க அதையெல்லாம் தாண்டி சகோதர சகோதரர் மிக முக்கியமானது நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அப்ப கருணாநி கலைஞர் கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவுக்கு செய்த துரோகம் இதை வந்து இன்னைக்கு நான் பேச விரும்பலீங்க ஏன்னா அந்த ஃபைல் நோட்ஸ் கையில் இருக்கு ஏன்னா இன்னைக்கு தான் முதல் பகுதி ரிலீஸ் ஆயிருக்கு இன்னைக்கு முதல் பகுதி டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் தேசிய செய்தியாக முதல் பக்கத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு இந்த ஆட்டியை நாளை இரண்டாவது பகுதி ரிலீஸ் ஆனோடனே கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னாங்க கலைஞர் கருணாநிதி அவர்களை பார்ப்பதற்கு வெளியுறவுத்துறை செயலாளர் வந்த பொழுது என்ன டிஸ்கஷன் நடந்துச்சு கருணாநிதி அவருடைய வார்த்தை ஃபைல் பதிவு எம்ஏ நிச்சயமாக நாளை நாம் நாம் பேசுவோம் சொல்ல இந்த நாட்டினுடைய இறையாண்மையை இந்த நாட்டினுடைய எல்லையை சுருக்கியது காங்கிரஸ் கச்சத்தீவை கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லை சுருங்கிடுச்சு அதுவும் நேரு அவர்கள் தொடர்ச்சியாக கச்சத்தீவு ஒரு சின்ன ஐலண்டு ஒரு குட்டித்தீவு அதன் மீது எனக்கு எந்தவித மரியாதையும் இல்லைங்கிறார் ஆனா நம்முடைய ஜாயிண்ட் செக்ரட்டரி கிருஷ்ணாராவ் அவர்களாக இருக்கட்டும் அட்டார்னி ஜெனரல் செட்டில் அவர்களாக இருக்கட்டும் இதை போராடி இந்தியா பெற வேண்டும் என்று இருக்கின்றார் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை ஒரு பிரச்சனை இல்லாம கச்சத்தை விருந்துச்சு இதை பிரதமர் அவர்கள் சமீபத்துல நாகர்கோவில் பேசும்பொழுது இதை பற்றி ஒரு சின்ன குறிப்பு சொல்லியிருந்தார் நாட்டு மக்களுக்கு கச்சத்தீவை யார் தாரை வார்த்தார்கள் என்று தெரியும் பொழுது இத்தனை நம்முடைய ஆயிரக்கணக்கான மீனவ சொந்தங்களுக்கு தினமும் கூட அந்த கச்சத்தீவு பகுதியில பிரச்சனை ஏற்படுத்துவதற்கு யார் காரணம் என்று தெரியும் பொழுது நாட்டினுடைய மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்று பாரத பிரதமர் அவர்கள் நாகர்கோவில் நம்முடைய கட்சியினுடைய மீட்டிங்ல சொல்லிட்டு போனாங்க ஆனால் இன்னைக்கு நாட்டு மக்களினுடைய முதல் பகுதி நம்ம நாட்டு மக்களுக்கு சொல்றது எப்படி காங்கிரஸ் சதி செய்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவுக்கு கச்சத்தீவின் இருந்த கிளைமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து ஒரு ஒரு செங்கலாக விட்டு கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இந்திரா காந்தி அம்மையாரும் சனநாயக்க அவர்களும் சேர்ந்து ஒரு டீலை போட்டு அதை ஆறாண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல எக்ஸிகூட் பண்ணி அன்னைக்கு நம்முடைய அவர்கள் ராமநாதபுரத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக முத்துராமலிங்க தேவரையா அவருடைய வழியில் வந்தவர்கள் அவர் பாராளுமன்றத்தில் போராடினார் மூக்கையா தேவர் அவர்கள் பாராளுமன்றத்தில் அவரை சமாதானப்படுத்துவதற்கு அன்னைக்கு உள்துறை அமைச்சர் எல்லாம் பேசும்பொழுது அதை எதிர்த்து வெளிநடப்பு செஞ்சாங்க மூக்கையா தேவரவர் இன்னைக்கு அவங்க மூக்கையா தேவ பேரே மறைச்சாங்க அதன் பிறகு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் ஜனசங்கம் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இல்லங்கய்யா ஜனசங்கத்தில் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் அதே பாராளுமன்றத்தை இந்திரா காந்தி அம்மையாரை பார்த்து கேட்டார்கள் எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கிறீர்கள் இந்த நாடு உங்களை மன்னிக்குமா கட்சத்தீவை தாரை வார்த்திருக்கின்றீர்களே அதனால் நாட்டு மக்கள் இதை மறந்து விடக்கூடாது காங்கிரஸ் எவ்வளவு துரோகம் செய்தார்கள் என்பது இன்னைக்கு நாம பேசணும் நாளைக்கு நாம திமுக எவ்வளவு துரோகம் செய்திருக்கிறது குறிப்பாக அதனுடைய முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களும் எப்படி கூட்டு செய்தி செய்தார்கள் என்பதை நாளைக்கு பேசும் இன்னைக்கு இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு தெளிவுபடுத்துறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தீவு தாரை வார்க்கப்பட்ட பொழுது ஆர்டிகல் ஆறு ஆர்டிகல் ஆறு என்ன சொல்லிச்சுனாங்க கச்சை தீவு இலங்கைக்கு கொடுத்தாலும் கூட நம்முடைய மீனவர்கள் தீவை பயன்படுத்த முடியும் என்பதுதான் ஆர்டிகல் ஆறு தீவுக்கு மீனவர்கள் போலாம் மீன் வலைய போய் உலர்த்தலாம் மீன் பிடிக்கலாம் அதற்கப்புறம் திரும்ப மீன் வலையை கொண்டு வந்துடும் அது இலங்கையினுடைய பகுதியாக தாரை வார்க்கப்பட்டிருந்தாலும் கூட மீனவர்கள் அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு ஆர்டிக்கல் ஆறுச்சு திருட்டுத்தனமாக அதை எமர்ஜென்சிக்கு முன்னாடி அந்த ஆர்டிக்கல் ஆற நைசா எடுத்துட்டாங்க எவ்வளவு பிராடுத்தனம் பண்ணிருக்காங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா அதாவது தமிழக மக்களை சமாதானப்படுத்துவதற்காக அதான் தீவத்தான் கொடுத்துட்டாங்க யாருமே இல்லை ஒரு சர்ச்சு தான் இருக்குது மனிதர்கள் வசிக்கலன்னு சொல்லிட்டாங்க ஆனா கவலைப்படாதீங்க மீனவ சொந்தங்கள் நீங்க கச்சத்தீவை பயன்படுத்திக்கலாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல நீங்க அந்த தீவுக்கு போய் வலையெல்லாம் உலர்த்தலாம்னு சொல்லித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல தமிழகத்துல போராட்டம் வெடிக்கல நாளை கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய பகுதியை சொல்லும் பொழுது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு திருட்டுத்தனம் செய்திருக்கின்றார்கள் மக்களை அந்த நேரத்துல போராட்டம் வெடிக்க கூடாது என்பதற்காக ஆர்டிக்கல் ஆறு நாம எல்லாம் மறந்துட்டோம் எழுபத்தி நாலு முடிஞ்சது எழுபத்தி முடிஞ்சது அப்புறம் ஆர்டிக்கல் ஆற திருட்டுத்தனமாக எடுத்திருக்கின்றார்கள் அதன் பிறகுதான் பிரச்சனை இன்னைக்கு முழுவதுமாக அந்த தீவு இலங்கைக்கு சொந்தம் ஆர்டிக்கல் ஆறு இல்லாத காரணத்தினால எந்த மீனவனும் கச்சத்தீவு பக்கத்துல மீனவ சொந்தங்கள் போக முடியாது கச்சத்தீவுக்குள்ள இறங்க முடியாது கச்சத்தீவுக்கு பக்கத்துல போக முடியாது இந்த எல்லையை இதெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இருந்த எல்லை மீனவர்களுடைய முப்பாட்டம் பாட்டம் தாத்தா அவங்க காலம் காலமாக மீன் பிடித்தவர் அந்த எல்லை வரைக்கும் போனவங்க இவங்க எழுபத்தி நான்குல இரண்டு அரசியல் கட்சிகள் சதி செய்து எல்லையை தான் இன்னைக்கு பிரச்சனை மீனவ சொந்தங்கள் இத்தனை ஆண்டு காலமாக போன எல்லைக்கு அவர்களால் போக முடியவில்லை ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு பல்லடத்துல ஒரு கிராம பகுதியில ஒரு தோட்டத்தில் உட்காந்து அந்த மீட்டை கொடுத்து கோயம்புத்தூர்ல எல்லாத்தையும் வந்து அவ்வளவு முக்கியமான உட்கார்ந்து அதனால இருக்கக்கூடிய நம்முடைய பத்திரிகை நண்பர்கள்ட்ட அன்பார் இந்த வேண்டுகோள் இந்த செய்தியை நீங்க எல்லாரும் கொடுக்க நாளைக்கு சொல்றாங்க நாளைக்கு சொல்றோம் ஏன்னா இரண்டாவது பகுதி கலைஞர் கருணாநிதி அவர்கள் அந்த இரண்டாவது பகுதியை பேசும் பொழுது எதற்காக இந்திரா காந்தி அவர்கள் இதை செய்தார் நேரோவர்கள் காலத்திலிருந்தே விட்டு கொடுத்தாச்சு இந்திரா காந்தி அம்மா அறுபத்தி எட்டுல அது பாராளுமன்றத்துல அப்பவே கேள்வி கேட்கிறாங்க சினநாயக்காவோடு என்ன என்ன ஒப்பந்தம் போட்டீங்க இலங்கையோடு அதை பாராளுமன்றத்துல சொல்லுங்க சொல்லுங்க அப்பெல்லாம் சொல்லாம தவிர்க்கிறாங்க எழுபத்தி நான்குல கொடுத்தாச்சு கொடுத்தது எப்படி கொடுக்கறாங்கன்னா ஆர்டிக்கல் ஆரை கொண்டு வந்து நம் நாம் போராட்டம் பண்ணக்கூடாதுங்கிறக்காக நைசா ஏமாத்தி கொடுக்குறாங்க அதனால் நாளை மிச்சிருக்கக்கூடிய பகுதி சொல்றோம் இந்த நியூஸினுடைய முக்கியத்துவத்திற்காக வேற எந்த கேள்வியும் நாங்கள் எடுக்கல நாளை பத்திரிகையாளர் சந்திப்பை சந்திக்கும் போது நாங்கள் கேட்கிறோம் பலடம் பகுதியில் இன்னைக்கு பிரச்சாரம் முடியும் பொழுது கடைசியா பொது கேள்விகள் பொது விஷயங்களை பேசுறோம் ஆனா இன்னைக்கு இது மிக முக்கியமான நியூஸ் வேற எதுவும் லோக்கல் பாலிடிக்ஸோ வேற அரசியலோ நான் பேச விரும்பவில்லை இதை நீங்கள் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் ஸோ உங்களுக்காக நாளைக்கு ஃபுல் டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணிடுறோம்னா நாளைக்கு மக்களுடைய பார்வைக்கு அந்த டாக்குமெண்ட் கொடுத்துடுறோம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இரண்டு முக்கியமான நோட்ஸ் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அந்த கன்சல்டேட்டிவ் கமிட்டிக்காக போடப்பட்ட நோட்ஸ் அதில் ஃபைல் நோட்டிங் எல்லாமே காப்பி பண்ணியிருக்காங்க ஒரு ஒருத்தர் என்ன சொன்னாங்க கிருஷ்ணாராவ் அவர்கள் அட்டார்னி ஜெனரல் அவர்கள் நேரு அவர்களுடைய ஃபைல் நோட்ஸ் என்ன அது குறிப்பாக மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் நேரு அவர்கள் சொன்ன பிறகு அவங்களுடைய கருத்து என்ன அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பத்தொன்பது ஜூன்ல கலைஞர் கருணாநிதி அவர்கள் சந்தித்த பொழுது அவர்கள் என்ன சொன்னாங்க அந்த குறிப்பு என்ன எல்லாமே இருக்குங்கன்னா நாளைக்கு இதை மக்கள் மட்டத்தில் வெளியிடுகின்றோம் இரண்டாவது பகுதி வந்த பிறகு முழுவதுமாக தமிழ்நாட்டுல முதன் முதலாக இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சியில மாநில தலைவராக நான் சொன்னேன் மீட்க வேண்டும் என்று அதனுடைய தொடர் முயற்சி இன்னைக்கு ஒரு படி எடுத்து வச்சிருக்கோம் மக்களுக்கு எப்படி கொடுத்தோம்னு முதல்ல தெரிஞ்சாத்தாங்கன்னா அடுத்து எப்படி வாங்குறதுன்னு ரெண்டாவது பேசணும் இன்னைக்கு மக்கள் மன்றத்துல எப்படி கொடுத்தோம் என்கின்ற வாதத்தை முன்னாடி வைக்கிறோம் ஏன்னா எப்படி கொடுத்தாங்க யாருக்குமே தெரியாது ஏன்னா இன்னைக்கு நாம இது பேசுற வரைக்கும் இது கிளாசிஃபைட் டாக்குமெண்ட் தான் கிளாசிஃபைட் டாக்குமெண்ட் பொது பார்வையில் இல்ல யாருக்கும் தெரியாது எப்படி கொடுத்தாங்க ஏன் கொடுத்தாங்க நாளைக்கு நான் பிரஸ் மீட்ல இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்னா இந்த முழு டாக்குமெண்ட்டை படிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் ஓ இப்படித்தான் கொடுத்தாங்களா பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் கச்சத்தீவு திரும்ப வர வேண்டும் இல்லைனா மீனவர்கள் பிரச்சனைக்கு தீர்வே இல்லை குடிப்பாங்க நாங்க சண்டை போடுவோம் முதல்ல எல்லாம் முப்பது நாள் நாற்பது நாள் வச்சிருப்பாங்க நீ பதினாலு நாள்ல கை கைது பண்ணவங்க ரிலீஸ் பண்ணி கொண்டு வரோம் எத்தனை நாளைக்கு போராடுறதுங்கன்னா எத்தனை நாளைக்கு போராடு இதற்கு ஒரு நிரந்தர தீர்வுங்கிறது அந்த எல்லையை திரும்ப கொண்டு வரணும் ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னாங்கன்னா நம்முடைய கடல் பகுதியில இருந்து ராமநாதபுரத்துல கிட்டத்தட்ட ஆறு நாட்டிக்கல் மைல் கல்லு மீன் பிடிக்க முடியாது ஆறு நாட்டுக்கெல்லாம் மயில தாண்டோனே தான் மீன் பிடிக்கிறாங்க அதுக்குள்ள கச்சத்தீவு வந்துடும் கச்சத்தீவுக்கு அப்புறம் நெடுந்தீவு வந்துடுது அந்த காலத்துல நெடுந்தீவு வரைக்கும் போனோம் ஏன் ராமநாதபுர சுவாமி நம்முடைய சிவபெருமானுக்கு நெடுந்தீவுல இருந்து பால் வந்துச்சு நெடுந்தீவுல இருக்கக்கூடிய மாடுகள் நெடுந்தீவுல இருக்கக்கூடிய பால் தினமும் நெடுந்தீவுல இருந்து வந்து நம்முடைய சிவபெருமானுக்கு ராமநாத சுவாமி கோயில் அந்த பால்ல தான் அபிஷேகம் பண்ணாங்க எல்லாம் மாறிவிட்டது அதனால் இன்னைக்கு எங்களுடைய ஸ்டேட்டட் பொசிஷன் வெரி கிளியர் என்ன இரண்டு வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் கட்சத்தீவை மீட்பது தமிழக பாரதிய ஜனதா கட்சினுடைய கோரிக்கை மட்டுமல்ல வேண்டுகோள் மட்டுமல்ல அதற்காக கங்கணம் கட்டிக்கொண்டு இறங்கி இருக்கின்றோம் அத வந்து அபிஷியலாவே ஜெய்சங்கர் அவங்க கிட்ட ஒரு வருஷத்திற்கு முன் போய் அபிஷியலாவே நாங்க அத பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கொடுத்து விட்டு கேட்டிருக்கின்றோம் கடந்த பத்து ஆண்டுகளும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் இது இப்போ இப்போ முதல் படிக்கு வரும் போது கடந்த பத்தாண்டுகளா இத்தனை ஆண்டுகளா என்ன பண்ணாங்கன்னு கேளுங்க இன்னைக்கு ஒரு தனிமனித போராட்டம் அத தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் இன்னைக்கு கேட்டிருக்கோம் கிளாசிஃபை டாக்குமெண்ட டி கிளாசிஃபை பண்ணிருக்கோம் ஆர்டிஐல வாங்கிருக்கோம் ஆனால் போராட்டத்தை நீங்க எடுத்திருக்கோம் நீங்க பாருங்க இத்தனை ஆண்டு காலமா காங்கிரஸ் பத்து வருஷம் அதுக்கு முன்னாடி இத்தனை வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல இருந்து பாராளுமன்றத்தினுடைய பேச்சுக்கள் இதான் கிட்டத்தட்ட மூன்று வருஷமாக மாநில தலைவரான பின்பிருந்து

சார் நிறைய குழந்தைங்க வந்து உங்களை பாக்குறதுக்கு வர்றாங்க நிறைய மாலை போடுறாங்க அவங்களுக்கு நீங்க சொல்ற அட்வைஸ் அல்லது

தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சென்ற ஒரு மனிதன் நான் எட்டு மாசமா எட்டு மாசமா இங்கேயே சுத்திட்டு இருக்கேன் கிராமத்துல எல்லா இடத்துல அதுவும் எட்டு மாசமா நகரத்துல நான் ராமேஸ்வரத்துல ஆரம்பித்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியும் கடந்து வீதி வீதியாக தெரு தெருவா கிராமம் கிராமமா வந்திருக்கு இந்த மூன்று ஆண்டுகள்ல தமிழகத்துல பட்டி தொட்டி எல்லாம் சுத்தி இருக்கிறேன் யாத்திரை ஒரு பக்கம் விடுங்க எட்டு மாசம் அதன் பிறகு எல்லா இடத்துலயும் சுற்றுப்பாடு ஏசி ரூம்ல இருந்து அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதி நான் இல்லை என்பது தமிழக மக்களுக்கு நல்லா தெரியும் எனக்கு இந்த பிரஸ் மீட் எங்க நடக்குதுன்னா இவ்வளவு பெரிய முக்கியமான நியூஸ் ஒரு நேஷனல் நியூஸ் எங்க நடக்குது ஒரு கிராமத்துல பல்லடத்துல ஒரு தோடத்துல அது செய்து கொண்டு கொண்டிருக்கிறோம் அது கூட பாத்தீங்கன்னா நகரத்துல ஏசி ரூம்ல பண்ணலீங்கன்னா அதனால் என்னை தொடர்ந்து முன்னூத்தி அறுபத்தி நாட்களும் நீங்க பார்க்கத்தான் போறீங்க அதுல எந்த மாற்று கருத்து மக்கள் வந்து நேரடியாக உங்ககிட்ட எம்பி ஆனதுக்கு பிறகு நேரடியா தொடர்பு வந்து போன் பேசணும் மக்களுடைய தொண்டனா உங்களை அதுக்கான வழிமுறை செஞ்சு கொடுத்துருவீங்க நிச்சயமாக ஏன்னா மக்கள் இவ்வளவு ஆர்வமா ஏன் வர்றாங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர் இந்த எல்லாத்தையும் கொண்டு வரும் அதிமுக திமுக எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் சகோதரர்களே இன்று தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தியை உங்களிடம் பகிர விரும்புகின்றோம் சில வாரங்களுக்கு முன்பு நான் தனிப்பட்ட முறையில் துறை அமைச்சகம் மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சகத்திட்ட ஆர்டிஐ மூலமாக சில விஷயங்களை கேட்டிருந்தேன் குறிப்பாக உங்களுக்கு தெரியும் கட்சத்தீவை பற்றி தொடர்ச்சியாக தமிழகத்தில் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் எப்படி கட்சத்தீவு கொடுக்கப்பட்டது யாரால் கொடுக்கப்பட்டது எந்த சூழ்நிலையில் கொடுக்கப்பட்டது என்று அதெல்லாம் கிளாசி பல காலமாக பொது வெளியில அந்த எந்த ஒரு டாக்குமெண்டேஷன் இல்லைங்க அதே நேரத்தில் கச்சத்தீவு தாரை பார்க்கப்பட்டதுனால நம்முடைய மீனவச் சொந்தங்கள் வார வாரம் கைதாகிறதும் அவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு அது ஒரு பிரச்சனை ஆகிறதும் அதன் பிறகு உடனடியாக அரசியல் கட்சிகள் அந்த எரீர தீயில மறுபடியும் எண்ணெய் ஊத்துறதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது இந்த நேரத்தில் எம்ஏ ஏற்ற ஒரு இந்திய குடிமகனாக இந்த கச்சத்தீவு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இந்தியாவுடைய பிரதம மந்திரியாக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்களும் இலங்கையில அவருடைய கவுண்டர் பேட்டாக இருந்த சென்னநாயக் அவர்களும் ஒரு சீக்ரெட் டீல் அப்பவே போட்டுட்டாங்க கச்சத்தீவை தாரை வார்க்க வேண்டும் என்று ஒரு போட்டுட்டாங்க அப்படின்னு பாராளுமன்றத்தில் அதிகமா பேசப்பட்டது அதனால் அது சம்பந்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அபேர்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சகம் சம்பந்தமாக என்ன இருக்கு அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது அது சம்பந்தமான டாக்குமெண்ட் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொத்த டாக்குமெண்ட்டையும் கேட்கும் பொழுது மினிஸ்ட்ரி ஆஃப் எம்ஏ எக்ஸ்ட்ரனல் அஃபேர்ஸ்ல இருந்து இந்த டாக்குமெண்ட் நமக்கு கொடுக்கப்பட்டது குறிப்பாக இரண்டு முக்கியமான இதுவரை பொதுவெளியில் இல்லாத அந்த இரண்டு டாக்குமெண்ட்டை கொடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல மீட்டிங் ஆஃப் தி இன்ஃபார்மல் கன்சல்டேட்டிவ் கமிட்டி அதன் பிறகு ஃபாரின் செக்ரட்டரியும் நம்முடைய முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல கச்சத்தீவை பத்தி என்ன பேசினாங்க இந்த இரண்டு விஷயங்களும் கூட டாக்குமெண்டாக கொடுத்தாங்க இதை எந்த ஒரு இந்திய குடிமகன் படித்தாலும் கூட ரத்தம் கொதிக்கும் அந்த அளவுக்கு கச்சத்தீவை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சி அப்ப பல சதிவேலைகளை செய்து கச்சத்தீவை தாரை வார்த்திருக்கின்றார் குறிப்பாக இந்த டாக்குமெண்டேஷன்ல ஆரம்ப காலத்துல படிச்சீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மீட்டிங் ஆஃப் இன்ஃபார்மல் கன்சல்டேட்டிவ் கமிட்டியில கச்சத்தீவனுடைய ஸ்டேட்டட் பொசிஷன் கச்சத்தீவு என்ன பிரச்சனையில் இருக்கு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இருக்கக்கூடிய கச்சத்தீவின் மீது இருக்கக்கூடிய பார்வை என்ன நமக்கு தெரியும் கச்சத்தீவு நம்முடைய இந்திய கடற்பகுதியில் இருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி அப்பவே வந்து ஒரே ஒரு சர்ச்சு மட்டும்தான் கச்சத்தீவில் இருக்கும் இரண்டு நாடுகளுக்கும் அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீவாக கருதப்பட்டது குறிப்பாக இந்தியாவை பொறுத்தவரை கச்சத்தீவு என்பது நமக்கு ரொம்ப முக்கியம் காரணம் ஒரு நாட்டினுடைய எல்லை பரப்பை தீர்மானிக்க கூடிய ஒரு தீவு அந்த தீவை தீவைட்டீங்கன்னா எல்லை பரப்ப நாமளே சுருக்கி கொள்கின்றோம் அதுவும் குறிப்பாக எல்லாம் படிச்சீங்கன்னா ராமநாதபுரத்தினுடைய ராஜா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஜமீன்தாரி ரைட்ஸ் அவருக்கு வரும் பொழுது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை எந்த பிரச்சனையும் இல்லாம கச்சத்தீவு பகுதியில முத்தல்லாம் எடுத்திருக்கோம் யாருக்கு நாம வந்து வரி கொடுக்கல அது இலங்கையில் இருக்கக்கூடிய டச் அப் இருந்தா யாருகிட்டயும் வந்து ஒரு டிஸ்பியூட் கூட கிடையாது ராமநாதபுரத்தினுடைய ராஜா அன்இன்டர்பிரிட்டடாக எயிட்டீன் செவன்டி ஃபைவ் டு நைன்டீன் அந்த கச்சத்தீவனுடைய ரைட்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு இலங்கை அப்செக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க குறிப்பாக இலங்கையினுடைய விமானப்படை கச்சத்தீவுல வந்து துப்பாக்கி சுடும் பயிற்சியை நடத்த வேண்டும் என்று கேட்கின்றார்கள் நடத்தணும் இந்தியா போகும் பொழுது இலங்கை அப்செக்ட் பண்றாங்க அப்பெல்லாம் ஆரம்பத்தில் இந்தியாவுடைய ஸ்டாண்டை பார்க்கும் பொழுது கச்சத்தீவு நம்முடையதுன்னு இருக்கு அதன் பிறகு பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியாவுடைய முதல் பிரதமராக இருக்கிறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அவர்கள் ஒரு ஃபைல் நோட்டிங்கில் எழுதுறாங்க அந்த காமன்வெல்த் செக்ரட்டரி குண்டேவியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதர் இருக்கிறாங்க அவங்க இந்த பாராளுமன்றத்தில் இதை பத்தி கேள்வி எல்லாம் வரும் பொழுது அதை பத்தி எழுதும் பொழுது நேரு அவர்கள் பிரதம மந்திரியாக ஃபைல் நோட்டிங்ல போட்ட நோட்டிங் எங்க இருக்குதுங்க என்ன எழுதுறாங்கன்னா ஐ அட்டாச் நோ இம்பார்டன்ஸ் அட் ஆல் டு திஸ் லிட்டில் ஐலாண்ட் இந்த குட்டி தீவுக்கு நான் எந்தவிதமான மரியாதையும் கொடுக்க போவது கிடையாது ஐ ஹாவ் நோ ஹெசிடேஷன் அண்ட் கிவிங் அப் ஆர் கிளைப் டு இட் வித பிரச்சனையும் இல்லாம அந்த தீவை இன்னொருவருக்கு கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் எனக்கு இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் தீர்க்கப்படாமல் இருப்பதை எனக்கு பிடிக்காது அதனால் இது இலங்கை பக்கத்தில் இருக்கு சிலோன்ல இருக்கு அதனால் இந்த மேட்டர் நான் இலங்கை ரைஸ் பண்ண போறது கிடையாது பத்து அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இந்த பகுதி பார்த்தீங்கன்னா பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் காமன்வெல்த் செக்ரட்டரி குண்டேவி அவர்கள் அவர்களுடைய எழுதப்பட்ட பாராளுமன்ற குறிப்புக்கு அவருடைய ஃபைல் நோட்டிங் இருக்குதுங்க அதன் பிறகு தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா முக்கியமான மனிதர்கள் எல்லாமே அரசு உள்ள உதாரணத்துக்கு கிருஷ்ணா ராவ் ஜாயின் செக்ரட்டரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சொல்றாங்க நம்ம நல்ல லீகல் கேஸ் இருக்கு கச்சத்தீவு நம்மளுக்கு தான் அந்த பிரச்சனை இப்பவே தீர்க்கணும் எவிடென்சரி வேல்யூ ஆஃப் கம்ப்யூட்டிங் கிளைம்ஸ் பார்க்கும் சிலோன் வந்து கேட்கறாங்க ஆனா அதே நேரத்துல நம்ம நல்ல லீகல் கேஸ் இருக்கு அதனால் முழுமையாக இந்த கச்சத்தீவு நம்ம கிட்ட இருக்கணும்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க நாங்க கிருஷ்ணா ஜாயின் ஜாயின்ட் செக்ரட்டரி மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இவர் எப்போ சொல்றாரு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அதன் பிறகு நம்முடைய அட்டார்னி ஜெனரல் சிட்டில் ரொம்ப முக்கியமான